ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு, குரு பெயர்ச்சி பலன்கள். அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சி ஆழ்வாரு, முழுமையான சுபகிரகம், ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து ஏழரை சனியை, கண்ட சனி, அத்தாஷ்டம சனியெல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் தாண்டி சொல்லலாம் எனக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம், கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா? ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கியாதிபதி, கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர். அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போறாரு இந்த காலகட்டம். அப்ப அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஹ் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும், வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு செல்கிறார். அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய இடம். புதன்னாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம். ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசு மல்டிப்ளை பண்ணிடுவார். அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி. அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜில் இருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்ல இருந்து உலகளாவிய வகையில வந்து நிறைய ஒரு மருந்து, குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும், நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்ல இருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏற்கனவே கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் செல்ஃபோன், இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா, கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது, அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்வொர்க்கு, இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும். இதில் பெருசாகிறதுல வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கும். நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும். நிறைய இப்போ இனிமேல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க, இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க. எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும். பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும். ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி, அந்த கணினி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போ ஆனாலுமே நம்ம எல்லாத்துலேயுமே கவனம் இருக்கணும். அதே போல் இயற்கை பேரிடர்களும், இவர் வர்றது வந்து இவர் பகைவருடைய வீட்டுக்கும் வர்றாரு. அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும். அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும். ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும். நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா, குரு புதன் சேர்ந்தவுடனே நம்ம அந்த பெரிய முதலீடுகள் பண்ணுறது, அந்த நிதி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கேந்திர ராசிக்கு வராரு குரு பகவான். இப்போ நன்மை தீமை இரண்டுமே கலந்துருக்கும். ஏன்னா ராசி கட்டத்தில் அந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை என்னும்போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம், ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஃபிக்ஸடாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த குரு பெயர்ச்சி இப்போ உலகளாவிய லெவலில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ சாதாரண மனிதருடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும் என்பதை வந்து நம்ம சிறப்பாக காணலாம். பன்னிரு ராசிகளுக்கும் தனித்தனி பதிவுகளாக கொடுத்துருக்குறோம். ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு. குரு பலன்னா என்ன? ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம், திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்துலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா, குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சிருவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்துல இருந்து அவங்க வாழ்க்கை நடத்திடுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலோக்கியலா ஒரு எளிமையா சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க. அதனால அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு இதுல வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள், ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள். மகர ராசி மகர லக்னத்திற்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். மகர ராசிக்கு இந்த குருவானவர் ஆறாம் இடத்திற்கு வருவது வந்து நன்மை தான் சொல்லலாம். என்ன சுபகிரகமாச்சே மறைஞ்சிடுறாரு, எங்களுக்கு எப்படிமா நல்ல பலன்கள் கிடைக்குமா? ஏழரை சனி வந்து விலகியதே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய நன்மை அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து ஒரு உடல்நிலை சரியில்லாத கோளாறு, ஒரு தொழில் சார்ந்த ஒரு பிரச்சனை, ஒரு கடன் சார்ந்த பிரச்சனை, உறவு சார்ந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளை அல்லாடி கொண்டவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய திறமையை வெளிக்காட்ட முடியாம, திறமை இருந்தும் வெளியே தெரியாம இருந்த உங்களுடைய திறமை, உங்களுடைய ஒரு அறிவுத்திறன், உங்களுடைய புத்திசாலித்தனம் இதெல்லாம் வந்து வெளியில தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நின்று உங்க தனித்திறமையால் சாதிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல மாற்றங்கள், ஒரு ஊர் மாற்றம், இடர் மாற்றம், தொழிலில் வந்து ஒரு நல்ல முதலீடுகளை செய்து அந்த தொழிலை வந்து நீங்கள் இன்னும் மேன்மேலும் வந்து வளர்ச்சி அடைய செய்வது. தொழில் இருக்குது, தொழிலில் எனக்கு வருமானம் கிடையாது, எனக்கு மனசு நிறைவா ஒரு வருமானம் இல்லைன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ஒரு நல்ல வருமானங்களையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வரவுக்கேற்ற செலவு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. விரயங்களும் இங்கே அதிகப்படும். அவ விரயங்களை மட்டும் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக கையாளணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. குருவானவர் ஆறாம் இடத்திற்கு செல்றதுனால உங்களுடைய போட்டித் தேர்வு, இப்போ மாணவர்கள்லாம் இருக்கிறீங்க, ஒரு போட்டித் தேர்வு இல்லை ஒரு தொழில் உயர்வுக்காக ஒரு எக்ஸாம் எழுதணும்னா அதில் எல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலர்லாம் வந்து முதல் மதிப்பெண் பெற்று அரசு இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து சீட்டு கிடைக்கக்கூடியது நாட்டா. அதே போல் நம்மளுக்கு ஒரு இன்ஜினியரிங்காக இருந்தாலும் ஒரு நீட் எக்ஸாமாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ப ப பன்னெண்டாம் இடம் ஆக்டிவ் ஆயிடுச்சு. அப்போ விரயம் ஆச்சு. விரயம் எப்படி உங்களுக்கு பொருளாதார விரயமா, நேர விரயமா, பண விரயமா அப்படின்றது போது தொழிலில் வந்து ஒரு உயர்வு கிடைக்கும் போது அதுக்காக தொழிலுக்காக ஒரு அலைச்சல் திருச்சல், கொஞ்சம் வேலை பளு ஏற்படுவது, அதே போல் பயணம், பயணத்தால் லாபம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு பிஆர் கிடைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு அனுகூலமான வாய்ப்பு. இல்லை படிச்சுட்டு அங்கேயே ஒரு வேலை பார்க்கறதுக்காக மாணவர்கள் வெளிநாடு செல்ல விரும்புவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடன் இந்த காலத்தில் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த கடன் வந்து கடன் மூலியமாக அதை தொழிலில் போடுறதோ, இல்லை கடன் மூலியமாக உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதோ, இல்லை குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதோ, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் இந்த காலகட்டம் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், சுப செயல்பாடுகள், சுப பேச்சுவார்த்தைகள் இதெல்லாமே பேசி முடிக்கப்படும். இது வரைக்கும் திருமணம்லாம் தடையாக இருந்ததுன்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் திருமண வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் சேர்க்கைன்னு சொல்லியாச்சு. அது புள்ள பாக்கியமாகவும் இருக்கலாம், இல்லை திருமணம் சார்ந்த ஒரு விதத்துலையும் இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏழு நாட்களாக திருமணம் தட்டி போனவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்புலாம் ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வீங்க. வண்டி வாகன யோகம், ஒரு வீடு வாங்குறது, இது வரைக்கும் ஒரு உடல்நிலை குறைவால் இது பண்ணிங்கன்னா ஒரு நல்ல மருத்துவம் கிடைச்சி, ஒரு வெளி மருத்துவம் இல்லை மாற்று மருத்துவம் கிடைச்சி உங்கள் சு சுகஸ்தானங்கள் வந்து பெருக்கிக் கொள்வது, நீண்ட கால முதலீடுகள் உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கொள்வது. இந்த காலகட்டம் வந்து தங்கத்தில் இடத்துல முதலீடு பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா ஒரு ரெண்டு மூணு ஒரு சிலர்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கூட ஒரு தொழில் செய்து வீட்டிலேருந்து ஒரு சின்னதாக பண்ணுவாங்க, அது மிகப்பெரிய பூம் ஆகிடும். பெண்கள் வந்து மிகப்பெரிய தொழில் முனைவோராக இந்த காலகட்டம் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய ரொம்ப நாள் எண்ணங்கள், ரொம்ப நாள் செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப தைரியமாக களமிறங்கிடுவீங்க. என்ன வந்தாலும் பார்த்துலாம். ஏன்னா ஏழரை சனி விலகியதே உங்களுக்கு பெரிய விஷயம். உங்களுக்கு தடைகளை தகர்த்து அதை தாண்டி சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான நேரமாக கிடைக்கும். மா வயதானவர்களுக்கு நீண்ட தூர ஆன்மீக பயணம், ஆன்மீக யாத்திரைகள் இதெல்லாம் வந்து மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கான ஒரு சிறப்பான பயணங்களையும் அதே போல செலவுகளை வந்து சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கும் குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்கும் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். தசாபுத்தி சிறப்பில்லாத பட்சத்தில் வெளியிடங்கள்ல இந்த பணம் முடக்கு செய்யறதுல, இந்த நிதி நிறுவனங்கள்ல, இல்லை குடும்ப உறவுகளை கொடுக்குறதுலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை கமிட்மெண்ட்ஸ் தேவையில்லாத அந்த இதெல்லாம் ஒத்துக்கொள்வதிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை மட்டும் வச்சுக்கோங்க. மற்றபடி நல்லதும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தசா புத்திகள் சரியில்லாத பட்சத்தில் கொஞ்சம் வார்த்தை, பொருள், பழக்க வழக்கங்களில் நம்ம வந்து குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தை வைத்துக் கொள்வதும் ரொம்ப சிறப்பு. மற்றபடி உங்களுக்கு குருவானவர் மூணு பன்னெண்டுக்குரியவர் ஆறில் வர்றதுனால உங்களுக்கு ஒரு வித எதிர்பார்க்காத ஒரு திடீர் அதிர்ஷ்டம், பண வருவாய், ஒரு யோகம், ஒரு தொழிலில் வந்து உங்கள் திறமையை நிரூபிக்கக்கூடியது, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், இதெல்லாமே சிறப்பாக இருக்கும். நல் மாற்றங்கள், இப்போ ஏற்படக்கூடிய மாற்றங்களை நான் ஏற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான மாற்றங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் தான். இந்த இடத்துல நீங்க போடக்கூடிய உழைப்பு, முயற்சி எல்லாம் மீண்டும் உங்களை வந்து ஒரு சிறப்பான புதிய உத்வேகத்துடன் இனி வரும் காலங்கள்ல மகரம் சிகரத்தை தொடக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வுகளை இந்த பன்னெண்டாம் இடம் ஆக்டிவேட் பண்ணிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சேவை மனப்பான்மை அதிகரிக்கணும். நிறைய ஆத்மார்த்தமாக கோயில்களில் உளவார பணி செய்யக்கூடிய மகர ராசி மகர லக்னக்காரர்களுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆத்மார்த்தமாக அந்த சேவையை செய்யணும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை சனியும் குருவும் பார்க்கும்போது ஆன்மீக தொண்டு காரியங்கள், ட்ரஸ்ட் ஈடுபாடு இதெல்லாம் இருக்கணும். தொழில் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும், வருவாய் இருக்கும். இதற்கான ஒரு கூடுதல் அலைச்சல், திருச்சல், ரிப்பீட்டு, அந்த உழைப்பு அதிகப்படியாக தேவைப்படுகிறது. ரொட்டீன் லைஃப் டைம் பாக்ஸ்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி ஒரு நியமனத்தை வகிக்கும் பொழுது, பிறரை மகிழ்வித்து மகிழும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் ஒரு நிரந்தர வருவாயையும் ஒரு தொழிலையும் ஒரு பேர் புகழ் கௌரவத்தையும் பார்க்கக்கூடியது மகரமாகும். ரொம்ப அருமையான பலன்கள். நல்லா சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை உங்களுக்கு உரியதாக்கிக் கொள்ளுங்கள். இந்த குருவானவர் ஆறாம் இடத்தில் மறைந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களையே தரவிருக்கிறார். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சாரங்கள் வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த காலகட்டம் நிறைய வந்து இந்த இறைவனுடைய குழந்தைகள் சொல்லுவோம், பெற்றோரால் கைவிடப்பட்டவர்கள், பெற்றோர் இல்லாத குழந்தைகளுக்கு நிறைய தான தர்மங்களை பண்ணும்பொழுது அவங்க படிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுதும், உங்களுக்கு குருமார்னு யார் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு தேவையான ஒரு உதவிகளையும் சர்ப்ரைஸையும் பண்ணி அவங்கக்கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்களும் தொழில் தொழிலில் வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றங்களையும் நல்ல தன வருவாயும் பெறக்கூடிய அருமையான காலகட்டமாக இருக்கிறது. உங்கள் முயற்சிகள் பன்மடங்கு பெருகி அதிகப்படியான ஒரு வருவாயை தரக்கூடிய காலம். விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்க. அதுதான் விரயம் கண்டிப்பாக உண்டு. அதை நம்ம எப்படி ரிசீவ் பண்ண போகிறோம், நம்மளா மனமும் வந்து கொடுக்க போகிறோமா இல்லை தேவையில்லாமல் செலவு பண்ணிக்க போகிறோமா, இதுதான் இங்கே இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இந்த ஒரு மலக்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க, ஷோல்டர் பெயின், பேக் பெயின் இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உணவு பழக்க வழக்கங்களையும் முறையாக உடற்பயிற்சி மேற்கொள்வதற்கும் ஆரோக்கியம் மிக சிறப்பாகவே இருக்கும். மகர ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பன்னிரு ராசிக்கும் குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை சொல்லியிருக்கிறோம். இதுல வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே, ஏன்னா இப்ப கேந்திரத்துக்கு வராரு இல்லையா, அது புதனுடைய வீடு. அதனால பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு. ஏன்னா குருனாலே அறிவு, குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு, பாசிட்டிவ் திங்கிங், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும். அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவாரு அப்படின்னு. இந்த குரு பெயர்ச்சியில நீங்க வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு, ஆண் பெண் இல்லை அதிகபட்சம் பதினோரு வயது இருக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்றதோ, அப்படி இல்லை வியாழக்கிழமையிலையோ, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலேயோ, இல்லை எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ, ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லையோ நிறைய தான தர்மம் பண்ணுங்க. குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி, இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம், இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான note book, pencil, uniform, books இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது, இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது, இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு. தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சனிக்கிழமையில மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம், இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மத்தியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்காய் ஊறுகாவோட கொடுக்கணும். இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும். ஏனோ தானம் வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதுன்ற அளவுக்கு கொடுக்க முடியும். அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவங்க அறிவு பெருகுவதற்கு உங்களால் என்ற உதவிகளை செய்யும்பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும், உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுப்பதற்கும், உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும், உங்களுடைய அறிவுத்திறமையால் நீங்கள் போட்டியிட்டு வெல்வதற்கும், உங்களுடைய கர்மா தீர்வதற்கும், மூணாம் இடம் தான் கர்மாவின் கர்மாஸ்தானம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பலனை பெறுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்வீக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்றுவிடாம எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றவங்க இதை தாராளமாக பண்ணுங்க. நிறைய இதை சித்தர் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினைச்சிருங்க. ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்கோ ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது அந்த சித்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுந்தருளிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம். மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருநாளே மௌனம், குருநாளே தியானம், குருநாளே வந்து பொறுமை. குரு எப்போ என்ன பண்ணுவார்? அமைதியாக தானே இருப்பார். தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் பாருங்க. சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்தவர். அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம், குருனாலே அமைதி. அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம கிட்ட யோசிக்கும். அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும். தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தவிர்த்துரும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும். நிறைய நீர் மோர், தண்ணி, வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை, அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம். எவ்வளோ அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும். குழந்தை குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பந்தியில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.